வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள tamil pudhalvan என்ற திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த ஸ்கீமை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, ஒரு மாணவருக்கு இந்த திட்டத்தின் கீழே எவ்வளவு வரை நிதி உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. tamil pudhalvan என்ற திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து கடந்த பிப்ரவரி மாதம் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய ஒரு மாணவர் அவருடைய உயர் படிப்பை தொடர்வதற்காகவும் அவருக்கு ஏற்படக்கூடிய நிதி சுமையை குறைப்பதற்காகவும் தமிழக அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு மாணவருக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தை பொறுத்தவரை ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், பெண்கள் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியாது. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த மாணவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த மாணவர் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் வந்து கண்டிப்பாக படித்திருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து அவரால் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த மாணவர் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அவர் வந்து தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து படித்திருக்க வேண்டும். இந்த தகுதிகள் எல்லாமே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த tamil pudhalvan என்ற திட்டத்தின் கீழே வந்து கண்டிப்பாக சேர்ந்து பயன்பெற முடியும். இந்த tamil pudhalvan என்ற திட்டத்தின் கீழே ஒரு மாணவர் சேர்ந்து பயன்பெறுவதற்கு அவருக்கு வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாணவருடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்க வேண்டும். அந்த மாணவருடைய கல்வி சான்றிதழ், அதாவது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் வந்து இருக்க வேண்டும். அந்த மாணவருடைய பெயரில் வந்து ஆதார் கார்டு இருக்க வேண்டும். அந்த மாணவருடைய குடும்பத் தலைவருடைய ஆண்டு வருமான சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த மாணவருடைய பெயரில் வந்து பேங்க் பாஸ்புக் வந்து இருக்க வேண்டும். அந்த மாணவருடைய ஃபோன் நம்பரு, அந்த மாணவருடைய பெயரில் வந்து மெயில் ஐடி கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா அவர்களும் இந்த tamil pudhalvan என்ற திட்டத்தின் கீழே வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு மாணவருக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு கிடைக்கக்கூடிய உதவித்தொகை எவ்வளவு, எத்தனை ஆண்டுகள் வரை இந்த உதவித்தொகை வந்து ஒரு மாணவர்னால் பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாணவர் வந்து 12ஆம் வகுப்பு முடித்து விட்டு பிறகு அவர் வந்து உயர்கல்வியை படிக்கிறார் அப்படின்னா அவர் அந்த படிப்பை வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து தொடர்றாரோ அத்தனை ஆண்டுகள் வரை இந்த உதவித்தொகை வந்து பெற முடியும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னோம்னா, நீங்கள் வந்து ஒரு 12th முடிச்சுட்டு ஒரு டிப்ளமா படிக்கிறீங்க, அதாவது அந்த டிப்ளமா கோர்ஸ் வந்து ஒரு 3 வருஷம் கோர்ஸ் அப்படின்னா அந்த 3 வருஷத்துக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபா வீதம் ஆண்டுக்கு 12,000 வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற முடியும். அதே நீங்கள் வந்து ஒரு டிகிரி படிக்கிறீங்க, அந்த படிப்புடைய ஆண்டுகள் காலம் வந்து 3 ஆண்டுகள் அப்படின்னா அந்த 3 ஆண்டுகள் வரை இந்த உதவித்தொகையை வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து பெற முடியும்.
நீங்கள் எடுக்கக்கூடிய உயர்கல்வியுடைய படிப்பு வந்து 2 ஆண்டுகள் அப்படின்னா அந்த 2 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் பெற முடியும். அதே ஒரு ஆண்டுகள் அப்படின்னா அந்த ஒரு ஆண்டுகளுக்கு மட்டும்தான் பெற முடியும். எல்லா வகையான உயர்கல்விகளுக்குமே இந்த திட்டமானது பொருத்தமானது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை அனைத்து மதத்தினரும் இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி அனைத்து சாதியினரும் இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை எல்லா மாணவர்களுமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். குறிப்பாக ஆண்கள் மட்டும்தான் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். இந்த திட்டத்தின் கீழே வந்து ஒரு தகுதியான மாணவர் அவருக்கு எல்லா ஆவணமே இருக்குது அப்படின்னா இதை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து எந்த உயர்கல்வியில் படிக்க போகிறீங்களோ அந்த நிறுவனத்தின் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக அவர் மூலியமாக இந்த அவர்கள் கேட்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து அவர்கள் மூலியமாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து செல்ஃபாக கூட ஆன்லைன் மூலியமாக இந்த திட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த 2 வழிகளில் வந்து நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதல் இதை வந்து அமல்படுத்த போகிறாங்க. அதாவது இந்த திட்டத்தை வந்து ஏற்கனவே பதிவு பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் 1000 ரூபா திட்டங்கிறது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு மாணவர் வந்து ஆர்டியில் வந்து ஆர்டி கல்வி சட்டத்தின் கீழே வந்து 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறாரு. அவர் வந்து பிறகு 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறாரு அப்படின்னா அவர்களுக்கும் இந்த திட்டமானது பொருந்தும். அவர்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொன்னோன்னா, நீங்கள் வந்து 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு முறை ஒரே ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறீங்க. 6ஆம் வகுப்புலேருந்து ஒரு 7ஆம் வகுப்பு வரை நீங்கள் வந்து ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரசு பள்ளிக்கு வரீங்க. அதுக்கப்புறம் ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறீங்க. இந்த மாதிரி மாறி மாறி நீங்கள் வந்து தனியார் பள்ளியிலையும் அரசு பள்ளியிலையும் மாறி மாறி படித்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. முழுக்க முழுக்க ஆர்டி சட்டத்தின் கீழே நீங்கள் வந்து 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை ஒரு தனியார் பள்ளியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் 12ஆம் வகுப்பு வரை நீங்கள் வந்து ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். நீங்கள் படித்தது எல்லாமே ஒரு தனியார் பள்ளியில் வந்து 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்கீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை நீங்கள் வந்து ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். இதுதான் இந்த சட்டத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். நீங்கள் எல்லாருமே இந்த திட்டத்தின் கீழே வந்து சேர்ந்து பயன்பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நண்பர்களை, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.